ஓம் சாந்தி. மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நம்முடைய சுபபாவனை மகானாக நம்மை மாற்றிவிடும். நாம் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடியவர்கள். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்வதற்கான காரியத்தை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு மகான் காரியத்தில் முழுமையாக ஈடுபட வேண்டும். நம்முடைய சுபபாவனை மற்றும் சுபவிருத்தி மிகப்பெரிய காரியங்களை செய்யும். யார் மீதும் நெகட்டிவ் பாவனை நம்மிடம் இருக்கக்கூடாது. பழிவாங்கக்கூடிய நோக்கம் இருக்கக்கூடாது. வெறுப்போ அல்லது பொறாமையோ இருக்கக்கூடாது. சுபமான விருத்தி, அனைவரையும் முன்னேற்ற வேண்டும் என்ற பாவனை, அனைவரையும் முன்னேற்ற வேண்டும் என்ற ஆசை, அனைவருக்கும் சுகத்தை தர வேண்டும் என்ற ஆசை, இவை அனைத்தும் மகான் ஆத்மாவின் லட்சணமாகும். நம்மை நாம் சோதிக்க வேண்டும். நம்முடைய மனதில் யார் மீதாவது வெறுப்போ பொறாமையோ பழிவாங்கக்கூடிய எண்ணமோ இருக்கின்றதா? இது மிகப்பெரிய புதைக்குழியாகும். நான் எனது என்பது வெறுப்பு, பொறாமை மற்றும் பழிவாங்கக்கூடிய எண்ணம் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய ஆத்மாக்களின் மனதில் ஒருபொழுதும் இருக்க முடியாது. முழு உலகத்தில் இருப்பவர்கள் அனைத்தும் ஏதாவது நம்மிடமிருந்து கிடைக்குமா என்ற பாவனையில் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதைதான் முழு உலகத்தில் இருப்பவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எங்கு இருக்கின்றார்கள், என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றார்கள். முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் பாவனைகளையும் அவர்களுடைய தேடுதல்களையும் நாம் புரிந்து கொண்டோமா? அனைத்தையும் தியாகம் செய்து தூய்மையான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து வருகின்றோம். முழு உலகத்தையும் நாம் மறந்துவிட்டு ஒரு தந்தையின் வழிப்படி நடந்து கொண்டிருக்கின்றோம். அனைத்தையும் தியாகம் செய்திருக்கின்றோம். மகாபலி பாபாவிடம் கொடுத்து விட்டோம். அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லையற்ற தியாகியாக இருந்து கொண்டு சிறு சிறு விஷயங்களில் சிக்கிக் கொண்டிருக்கின்றோமா என்று சோதியுங்கள். மகான் காரியங்கள் நமக்கு அழைப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயத்தை எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. பாபா நமக்கு இந்த பிராமண பிறவியை கொடுத்திருக்கின்றார். அனைத்து கஜானாக்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். பாலனை செய்து கொண்டிருக்கின்றார். வரதானங்களை தினந்தோறும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். சக்திகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். அவருடைய வரம் தரக்கூடிய கரங்கள் சுபபாவனை என்ற கரங்களை நம் தலைமீது வைத்திருக்கின்றார். நம்மை முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாவிற்கு முன்னால் பிரகாசிக்க வைக்க வேண்டும் என்று பாபா விரும்புகின்றார். முழு உலகம் என்ற மேடையில் நம்மை கொண்டு வர விரும்புகின்றார். நம்மை பிரகாசிக்க மட்டும் வைக்கவில்லை, முழு உலகத்திற்கும் நன்மையை செய்ய வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களின் துக்கத்தை அகற்றுவதற்காக பாபா நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். சுப பாவனையை நம்முடைய மனதில் முழுமையாக நிரப்பிக்கொண்டு வெற்றி ரத்தினமாக முன்னேறிக்கொண்டே செல்வோம். மாயாவின் ஒவ்வொரு சொரூபத்தின் மீதும் நாம் வெற்றியடைய வேண்டும். வெற்றி அடைந்து கொண்டே செல்வோம். வெற்றி ரத்தினமாக மாறிவிடுவோம். ஒருபொழுதும் இந்த சிந்தனை யாருக்கும் வரக்கூடாது. என்னவென்றால், நான் தாமதமாக வந்திருக்கின்றேன், நான் சமர்ப்பண வாழ்க்கை வாழவில்லை, நான் குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், நாம் எப்படி வெற்றியடைய முடியும் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் பாபா கூறியிருக்கின்றார், கடைசி வரையிலும் மூன்று அல்லது நான்கு சீட் காலியாக வைத்திருக்கின்றேன் என்று. யார் ஒருவரும் தீவிர முயற்சி செய்து அந்த சீட்டில் அமர்ந்து கொள்ள முடியும். அதற்கான ஆஃபரை பாபா கொடுத்திருக்கின்றார். நான் கடைசியாக வந்தேன் என்று யாரும் கூற முடியாது. இப்பொழுது வருபவர்களுக்கும் இந்த வாய்ப்பு இருக்கின்றது. அன்புடன் தீவிர முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய கடமையாகும். குடும்பத்தையும் தொழிலையும் பணத்தையும் தியாகம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. வீணான எண்ணங்களை தியாகம் செய்யுங்கள். எதிர்மறையான சிந்தனைகளை தியாகம் செய்யுங்கள். தேவையற்ற விஷயங்களை சிந்திக்கக்கூடிய தியாகம், துக்கத்தை தியாகம் செய்யுங்கள். மற்றவர்களின் அவகுணத்தை பார்ப்பதை தியாகம் செய்யுங்கள். யார் மீதும் குற்றப்பார்வையை பார்க்காதீர்கள். இது போன்ற தாரணையை செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றி அடைந்தே தீர்வோம். நாம் அனைவரும் தீவிர வேகத்தில் முயற்சிகளை மேற்கொள்வோம். வெற்றி மாலையை உங்களுடைய கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள். வெற்றி மாலையில் நாம் வரும்பொழுது பாபாவின் கழுத்தின் மாலையாக மாறிவிடுவோம். ஒரு விஷயத்தை தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னவென்றால், யார் சுயத்தை மாற்றிக்கொள்கின்றார்களோ அவர்களுடைய கழுத்தில் வெற்றி மாலை தானாக வந்துவிடும். மற்றவர்களை பார்ப்பவர்களின் கழுத்தில் வெற்றி மாலை ஒருபொழுதும் வராது. இன்று முழு நாளும் நான் வெற்றி மாலையில் வரக்கூடிய ஆத்மா ஆவேன். முடிந்தால் உங்களுடைய நம்பரை நீங்கள் ஃபிக்ஸ் செய்து விடுங்கள். வெற்றி மாலையில் வருவதற்கு எட்டு மணி நேரம் யோகம் தேவைப்படுகின்றது. கர்ம யோகம், நடந்தாலும் தெரிந்தாலும் யோகம், சர்வ சிரேஷ்டமான தூய்மையின் தாரணை வேண்டும். நான் எனது என்பதை முழுமையாக தியாகம் செய்ய வேண்டும். மனதில் சுபபாவனையை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் குளிர்ச்சியுடன் இருங்கள், பணிவுடன் இருங்கள். பாபாவின் காரியத்தில் முழுமையாக ஈடுபடுங்கள். இது போன்ற தாரணை செய்யும் பொழுது நாம் வெற்றி மாலையில் வருவதை யாராலும் தடுத்துவிட முடியாது. பரந்தாமத்திலிருந்து பாபா சக்திசாலி கிரணங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய இரு புருவ மத்தியிலிருந்து நாலாபுறமும் சக்திசாலி கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றது. மற்றும் சூட்சுமலோகத்திலிருந்து பாப்தாதா சக்திசாலி கிரணங்களை கொடுக்கின்றார். நம்மை சுற்றி சக்திசாலி வாயுமண்டலம் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற இரண்டு அப்பியாசங்களையும் இன்று முழு நாளும் செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.